வாங்க மாப்பி வாங்க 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 என் பொ கொஞ்சம் தனியா பேசணும் என்ன மாப்பிள்ளை உங்க பொண்டாட்டி பேசுறதுக்கு நீங்க யார கேட்கணும் போங்க தனியா தான் ஒரு நல்ல முடிவு ஏற்படும் பரவாயில்லையே உங்க குழந்தைக்கு தான் புத்தி வரலனாலும் உங்களுக்காது புத்தி வந்திருக்கேன் வந்து தாண்டி

வீட்டில உங்களை எல்லாரும் அலட்சியப்படுத்தினாலும் நான் ஒருத்தந்தான மதிப்பும் மரியாதையும் கொடுத்தேன் அதை எல்லாத்தையுமே கெடுத்துட்டீங்களே எதுக்காக அடிச்சீங்க சொல்லுங்க ஆமா மனுஷனா இருந்தா தானே குட்டி இத பாருங்க நல்லா பாருங்க உங்க பொண்ண போட்டு அடிச்சதுக்கு பதறிட்டீங்களே இந்த பச்சை பொண்ணு போட்டு அடிச்சிருக்கா இத பார்த்ததும் என் மனசு எப்படி போயிருக்கும் எப்படி போயிருக்கும் எனக்கு என்னடி பெரிய உரிமை நீ சுமந்தத பெருமையா நினைச்சவடி ஒரு தண்டனையா நினைச்சவ இந்த குழந்தை பிறந்ததுல இருந்து என்னைக்காவது ஒரு நாள் பசி எரிஞ்சதுக்கு அதுக்கு பால் இருப்பியா

சாரதா சார்தா சார்தீமா ஆகலாமா சார்தா விளையாட வந்தாளா இல்லையே சார்தா வந்தாளா இங்க வரலமா

வாங்க வாங்கம்மா வாங்க குழந்தை இங்க குழந்தையா இங்க வரலயா என்ன விளையாடி சாரதா என்கிற மூன்று வயது சிறுமியை நேற்று முதல் காணவில்லை காணாமல் போன அன்று சிவப்பு நிறத்தில் வெள்ளைப்பூ போட்ட கவனம் வெள்ளை நிற செருப்பும் அணிந்திருந்தாள் குழந்தையை பற்றி தகவல் தெரிந்தால் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி ஆய்வாளர்

அந்த குழந்தையோட அப்பாவுக்கு உங்களுக்கு கள்ள தொடர்பு இருந்ததாகவும் அதுக்கு அந்த குழந்தை தடையா இருந்ததாகவும் அதனால அந்த குழந்தை நீங்க தான் கொண்டதாகவும் அந்த குழந்தையோட அம்மாவும் அவங்க அண்ணனும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க சுத்த பொய் சார் என் குழந்தை மேல உங்க உசிரியை வச்சிருக்காங்க பெத்த பிள்ள தன்னை விட இந்த அம்மா மேல பிரிய வச்சிருக்காங்க பொறாமல தான் இப்படி ஒரு பொய்யான கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க எனக்கு தெரியும் சார் என் குழந்தை நிச்சயமா செத்து இருக்காது அது எங்கேயாவது காணாம போயிருக்கும் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துறாதீங்க மிஸ்டர் மருது ஆதாரம் இல்லாம நாங்க எந்த முடிவும் எடுக்க மாட்டோம் காஸ்டபிள் எஸ் சார் குழந்தை காணா போனிக்கு போட்டிருந்த குழந்தை கையில போட்டிருந்த வளையல் தானே இது குழந்தை போட்டிருந்த செப்பல் தானே இது மூணு திருவாம்பியூர் கடற்கரை உரமா ஒதுங்கி இருந்துச்சு சரி முடியாது சாரதா மேல நான் எவ்வளவு அவள இல்ல மருது நான் கொல்லல நான் எப்படி அவள என்ன நமக்கு மருது பிளீஸ் பிளீஸ் என்ன நான் மருது வந்திருக்கேன் என் முகத்துல நீங்க ஏன் முழிக்கலன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு கௌரவத்தை கொடுத்தவங்களே கேவலப்படுறதுக்கு இவனும் ஒரு காரணம் ஆயிட்டானே இந்த விசுவாசம் இல்லாத மனுஷ முகத்துல எப்படி முடிக்கிறதானே பார்க்காம இருக்கீங்க இல்ல மருது இல்ல உங்களை விசுவாசம் இல்லாதவர்னு நான் மட்டும் இல்ல இந்த உலகத்துல பிறந்த புல் பூச்சி பூண்டுல இருந்து மண் மனுஷன் வரைக்கும் யாருமே சொல்ல மாட்டாங்க

உங்களை ஜாமீன்ல எடுக்கணும் நிரூபிக்கணும் அதான ஏற்கனவே ஏற்பாடு செஞ்சுட்டு வந்துட்டேன் இல்ல மருது இல்ல எனக்கு தேவை இந்த சிறையில இருந்து விடுதலை இல்ல என் மனசு போட்டு தச்சிட்டு இருக்கிற உருத்தல் இருந்துதான் மருது நான் உங்க மனைவிய பாக்கணும் அழைச்சிட்டு வருவீங்களா இவ்வளவுக்கும் காரணம் அவதான் அவ முகத்துல என்ன முழிக்க சொல்றீங்க இல்ல மருது பொம்பளைங்க மாதிரி பயப்படுறவங்களும் இல்ல நிலைமை வந்துட்டா அவங்களை மாதிரி துணி அவங்கள இல்லேம்பாங்க உங்க மனைவிக்கு அப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுத்துனது ஏன் தப்புதான் அதுக்காக நான் அவங்க கால்ல வேணா விழுந்து மன்னிப்பு கேக்குறேன் இப்ப எனக்கு வேணுங்கறதெல்லாம் உங்க குழந்தை உங்க குழந்தை உயிரோட இருந்தா அது எனக்கு போதும் நான் உங்க வீட்டுல இருந்து மட்டும் இல்ல இந்த உலகத்தை விட்டு போயிடுறேன் இந்த பழியில இருந்து மட்டும் என்ன காப்பாத்துக்க மறுது தயவு செஞ்சு என்ன காப்பாத்துக்க மறுது